ஹலோ, நான் கருவாடு பாருங்கள், கருவாடு வாங்கி வச்சு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயமும் போடலாம், பெரிய வெங்காயமும் செய்யலாம். இது பாருங்கள், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, சீரகம், மிளகு, சீரகம் பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, சோம்புன்னு சொல்லுவாங்க, ஒரு துண்டு புளி. நான் இந்த முதல்ல ஃபஸ்ட்டு வந்து இந்த பூண்டு போட்டுக்கிறேன் பாருங்கள். நம்ம கருவாடு தொக்கு செய்கிறதுக்கு இது மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சீரகம், போட்டு இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி அப்புறம் போட்டுக்கலாம். தக்காளியும் புளியும் ஒரு சில்லு புளி வச்சுருக்கேன், இது அப்புறம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை போட்டு அரைகுறையாக, அதாவது ரொம்ப நைஸாக இல்லாமல் திப்பி திப்பியாக அரைக்கணும். நான் இந்த கருவாடை இப்போ வந்து சட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நம்ம எண்ணெய் கொஞ்சம் கூடையே ஊற்றிக்கணும். இதில் வந்து நம்ம வந்து கருவாடை ஃபஸ்ட்டு இந்த தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப முருக விடாமல் லேசாக இப்படி எடுத்துக்கிட்டு இந்த பாருங்க, நான் அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப திப்பி திப்பி இல்லாமல் இது நல்லா எண்ணெயில் வதங்கவும் நம்ம வந்து இந்த தக்காளியும் புளியும் அரைச்சிட்டு வரேன். இந்த வெங்காயம் வாசம், பூண்டும் வெங்காயமும் சீரகம் பெருஞ்சீரகம் எல்லாம் வதங்கிட்டு இதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு, சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். ஒரு சின்ன இது பார்த்துக்கிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. உரப்பு ரொம்ப இல்லாமல். கொஞ்சம் மல்லித்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இந்த கருவாட்டு தொக்கு ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நம்ம நல்லெண்ணெயில் செய்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்பயும் எடுத்து ஒரு பாட்டிலில் வச்சுக்கிட்டோம்னா யூஸ் ஆகும். அதுக்கு பிற்பாடு கடைசியாக தக்காளி வைக்கிறேன். இது ஒரு 100 கருவாடுக்கு தான். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். நமக்கு இது போடுறதால கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் இருக்கிறதுனால. ஏன்னா கருவாடுலேயே நமக்கு வந்து உப்பு தான் இருக்கும் அதில். அதையும் போங்க. அவ்வளோதாங்க, கருவாடு தொக்கு ரெடிங்க. இது சாம்பாருக்கு, ரசத்துக்கு, எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம செய்கிற முறையாக செஞ்சோம் அப்படின்னா தண்ணியை ஊற்றாதீங்க. அதில் இருக்கிற வெங்காயமும் தக்காளி இதுவே போதும். தண்ணி இல்லாமல் இதை சாப்பிட்டு அந்த கருவாடெல்லாம் அப்படியே கரைஞ்சிரும். இந்த பாருங்க, கருவாடெல்லாம் அப்படியே கரைஞ்சிரும். இது மாதிரி நீங்களும் ஒரு முறை செய்து பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த கருவாடெல்லாம் கரையவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரசம் சாதத்துக்கு, சாம்பாருக்கு, நம்ம சோத்துல பிரட்டியும் சாப்பிடலாம். இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.